என்ன இருக்கிறது ஒப்பந்தத்தில்? இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை பயணத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் இரு நாடுகளிலும் கடும் சர்ச்சைகளை உண்டாக்கியுள்ளன. இலங்கை அரசாங்கம் இந்த ஒப்பந்தங்களை நாட்டின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நலனுக்கு அவசியமானவை என வலியுறுத்துகிறது. ஆனால் இலங்கையின் எதிர்க்கட்சியினர் இதை இலங்கையின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக கருதுகின்றனர். கடும் போக்குடைய இனவாதியான பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில இந்த ஒப்பந்தத்தை புலி வாலை பிடித்த செயல் என்று விமர்சித்துள்ளார். அவரது கூற்றுப்படி வலுவான நாடுகளுடன் பாதுகாப்பு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடுவது சிறிய நாடுகளின் சுதந்திரத்தை குறைக்கும். இந்த ஒப்பந்தம் இலங்கைக்கு நீண்ட காலத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்பது அவரது எச்சரிக்கை. அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா இந்த ஒப்பந்தங்களின் விவரங்கள் பொது மக்களுக்கு முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும் என்றும் கோரியுள்ளார். ஒப்பந்தங்களின் உள்ளடக்கம் மறைக்கப்படுவதால் அவற்றின் நீண்டகால விளைவுகள் குறித்து கவலைகள் எழுந்துள்ளன என்றும் அவர் தன் மனக்கிடக்கையை வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கையில்தான் இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தங்களுக்கு எதிர்ப்பென்றால் இந்தியாவிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ இந்த ஒப்பந்தங்களுக்கு எதிரான கருத்தையே வெளியிட்டுள்ளார். இலங்கை இராணுவத்தின் மனித உரிமை மீறல்களை குறிப்பிட்டு இந்த ஒப்பந்தத்தை கடுமையாக கண்டித்துள்ளார். அவர் அவரது கருத்துப்படி இலங்கை இராணுவம் இனப்படுகொலை மற்றும் பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டதால் அதனுடன் பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஏற்படுத்துவது தமிழர்களுக்கு மேலும் துரோகமிழைக்கும் வகையில் அமையும் என்றும் கொந்தளித்துள்ளார். இந்த பாதுகாப்பு ஒப்பந்தங்களின் விளைவுகள் பல்துறை அடிப்படையில் பரிசீலிக்கப்பட வேண்டும். ஒருபுறம் இந்தியாவுடனான நெருக்கமான பாதுகாப்பு உறவு இலங்கைக்கு இராணுவ மேம்பாடு மற்றும் பிராந்திய பாதுகாப்பில் நன்மைகளை தரலாம். மறுபுறம் இது இலங்கையின் அரசியல் சுதந்திரத்தை குறைக்கும் அபாயத்தையும் உள்ளடக்கியது என்பதை மறுக்க முடியாது. குறிப்பாக இந்தியா தனது பாதுகாப்பு நலன்களை முன்னிறுத்தி இலங்கையின் உள்நாட்டு விவகாரங்களில் இன்னும் தீவிரமாக தலையிட வாய்ப்புள்ளது. ஒப்பந்தங்களின் போது வெளிப்படைத்தன்மை முக்கியமானது. இலங்கை அரசாங்கம் இந்த ஒப்பந்தங்களின் முழு விவரங்களையும் பொதுமக்களுக்கு வெளியிட வேண்டும். இது மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கும் ஒப்பந்தங்களின் நீதிபூர்வமான தன்மையை உறுதிப்படுத்துவதற்கும் அவசியமாகும். இந்தியா இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகளை மேம்படுத்தும் ஒரு சாதனமாக இருக்கலாம். ஆனால் இது இலங்கையின் இறையாண்மை மற்றும் தமிழ் மக்களின் நலன்களை பாதிக்காத வகையில் கவனமாக அமைக்கப்பட வேண்டும்.
அரசியல் ஒற்றுமை, வெளிப்படைத்தன்மை மற்றும் பிராந்திய நிலைத்தன்மை ஆகியவற்றை நோக்கிய சீரான அணுகுமுறை மட்டுமே நீண்டகால வெற்றிக்கு வழிவகுக்கும்.